வணக்கம் உறவுகளே, தட்டி விடாமல் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். கட்டாயமாக பெண்கள் பாருங்கள். இந்த கொழும்புல உடுப்பு கடையில் சின்ன சூச் பாக்ஸுக்குள்ளே சின்ன ஒரு கேமரா, யாருக்கும் கண்டுபிடிக்கலாத அதுக்குள்ளே ஒரு ஸ்கூர் பூட்டி வச்சிருக்கிற மாதிரி தான் அந்த கேமரா வச்சுருக்கான். பெண்களே முக்கியமாக நீங்கள் உடுப்பு கடையில் உடுப்பு மாற்றும் போது கண்டிப்பாக முதல் எல்லா இடத்தையும் தேடி பாருங்கள். எதுவும் வித்தியாசமாக உங்களுக்கு கண்ணுக்கு வித்தியாசமாக தென்பட்டால் தென்பட்டால் அதை வந்து அந்த இதுக்குள்ளே உடுப்பு மாற்றிடாதீங்க. அது மட்டும் இல்லை, அதுக்குள்ளே தான் இல்லை, நீங்கள் ரூம் வாடகைக்கு எடுப்பீங்க. ரூம் இப்போ இப்போ இங்கேருந்து கொழும்புக்கு போகிற பாட்டி கொழும்புல போய் ரூம் வாடகைக்கு எடுப்பீங்க. அங்கால அப்படியான இடங்கள் எல்லாம் முக்கியமாக ஹோட்டல்களில் அப்படி ரூமுகளில் சின்ன கண்ணுக்கு தெரியும். நான் அதில் ரெண்டு மூணு ஃபோட்டோ இணைக்கிறேன் பாருங்கள். அப்படியான இதுகளெல்லாம் முக்கியமாக உன்னிப்பாக பார்த்துக்கொள்ளணும். இந்த நாதாரி பூனா மக்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், கடைக்காரனுகள் அந்த ரூம் வச்சிருக்கிறவங்க ஒரு சிலவன், எல்லாரையும் இல்லை, ஒரு சிலவன் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே கேமராவை ஃபிட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் நம்ம உடுப்பு மாற்றுற பெண்கள் உடுப்பு மாற்றக்குள்ளே அவன் என்ன செய்கிறான், அதை ரெக்கார்டிங் பண்ணி எடுத்துகிட்டு அந்த பெண்கள்கிட்ட பெண்கள் பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்துகிற வீடியோ வச்சுருக்கேன். வீடியோ வீடியோ காட்டி நீ என்னோட வந்து படுக்கலைன்னு சொன்னால் அவனுக்கு தெரியாது, அவங்களோட அம்மாவுக்கும் அதுதான் இருக்குது, அவங்களோட பொம்பளை சகோதரத்துக்கும் அந்த சாமான் அதுதான் இருக்குது. ஆனால் அந்த வா வானா பூனா வா பூனா மக்கள் என்னென்னு சொன்னால் இதை இந்த வீடியோவை எடுத்து ரெக்கார்டிங் பண்ணி என்னோட நீ வந்து படுக்கணும், படுத்தா இந்த வீடியோ டிலீட் பண்ணுவேன், இல்லையா இந்த வீடியோவை நெட்டில் விடுவேன் என்று சொல்லி பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்துறதுக்காக இந்த வீடியோவை ரெக்கார்டிங் பண்ணி எடுக்கிறாங்க. கொழும்புல நேற்று பிடிபட்டது. காரணம் என்னென்னு நான் இதை போடணுமெண்டு கட்டாயம் இல்லை. என்ன எந்த எனக்கும் பொ புள்ள பொம்பளை பிள்ளை இருக்குது, எந்த சகோதரம் பொம்பளை சகோதரம் இருக்குது. ஒட்டுமொத்த இல இலங்கையில் இல்லை இல்லை எல்லா இடத்தையும் நடக்குது. நம்மட மக்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. தட்டி விடாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலாட்டிக்க நாலஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. காரணம் என்னென்னா இதன் மூலமாக யாருக்காவது ஒரு ஆளுக்கு பிரயோசனம், ஒரு ஆள் இல்லை, கூடுதலாக பெண்கள் நூற்றுக்கு நூறு வீதம் பெண்கள் பாதுகாப்பாக நடந்து கொள்ளுங்க. அதைத்தான் சொல்லலாம். பாதுகாப்பு முக்கியம். நன்றி, வணக்கம்.